சூர்யகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படும் தமயந்தி தன் தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். கணவனால் கைவிடப்பட்ட காந்திமதி தமயந்தியை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாள். விதியின் வசத்தால் தமயந்தியின் அப்பாவும் மலேயாவில் இறந்துவிட தமயந்தியின் வாழ்க்கை அவலத்துக்குள்ளாகியது. இனி
காந்திமதி வீட்டை விட்டு போனதை பற்றி அமிர்தம் இவ்வாறு கூறுகிறாள்.
எங்கேயோ போகட்டும், அவ்வளவு ரோசக்காரியா இருந்தா இருக்கட்டுமே. சித்த கூட அண்ணன்னு அவள் உங்களுக்கு மரியாதை வச்சு பேசினாளா? நீங்க கிடத்தி இப்படி மனசை அலட்டிக்கிறா போல அவள் கவலைப்பட்டாளா? அண்ணன் மேலே கொஞ்சமாவது இரக்கம் இருந்தா இத்தனை நேரம் வீட்டிற்கு திரும்பி வந்திருக்க மாட்டாளா? நான் சொன்னா உங்களுக்கு தப்பாகத்தான் தோணும். வெளியிலே அவளுக்கு யாரோ வேண்டியவங்க இருக்காங்க. அந்த துணிச்சலிலே தான் அவள் அப்படி ஆவேசம் பிடித்தவள் போல் புறப்பட்டு போனா என்று அதட்டி பேசினாள் அமிர்தம். இல்லை, எப்போவும் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு சொல்லுவாங்க. அதனாலே கோபத்திலே நான் சொன்ன தகாத வார்த்தைகளை கேட்டுவிட்டு ஆற்றிலோ குளத்திலோ விழுந்து உசிரை மாய்த்து கொண்டு விட்டாள் என்று இழுத்தார் மனவேதனையுடன். பூ, ஆற்றிலே குளத்திலே விழுந்து உசுர விடுற ஆளை பார்க்கவில்லை. நீங்க ஒரு சமயம் விழுந்தா விழுவீங்க, அவள் ஏன் விழுகிறாள்? அவள் எங்கேயோ போய் நல்ல சுகமா அவள் இஷ்டம் போல் ஆளுவார் அடக்குவார் இல்லாமே இருப்பாங்கிறது நிச்சயம் என்று ஆத்திரத்துடன் கத்திய அமிர்தம் தொடர்ந்தாள் போல், உங்களுக்கு தங்கச்சி மேலே அத்தனை ஆசை இருந்தா ஏன் அவளை வெளியே போன்னு விரட்டினீங்களாம்? கடைசியிலே ஏதாச்சும் பொல்லாப்பு வந்தால் எல்லாம் இவளால் தான் ஏற்பட்டதுன்னு என்மேல் பழி போடவா என்று கோபத்துடன் இறைந்து கேட்டாள். மனம் வெதும்பி போயிருந்த சிவானந்தம் மனைவியுடன் தர்க்கிக்க விருப்பமில்லாது, காந்திமதிக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் அந்த பாவமெல்லாம் என்னை சேர்ந்ததுதான், நான் பழிகாரன், இரக்கமில்லாத பாவி என்று துக்கத்துடன் அரற்றினார். அனாதையான தன் சகோதரியை வெளியே துரத்தியது மிகவும் பயங்கரமானதொரு பாவச் செயல் என பச்சாதாபத்தினால் நொந்து போன அவரது மனம் இடித்து காட்டவே அவருக்கு மண்டை வெடித்து மூளை வெளியில் வந்து விழுந்து சிதறிவிடும் போலிருந்தது. இரு கரங்களாலும் தலையை சட்டென தாக்கி கொண்டார். கணவன் இவ்வாறு தங்கைக்காக துயருறுவதைக் காண சகிக்காத அமிர்தம் முகத்தை சுளித்து கொண்டு, இனிமே என்ன ஆனாலும் சரி, அவள் இந்த வீட்டிலே நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நுழையக்கூடாது. எங்கேயாவது போய் தேடி கீடி அழைச்சிக்கிட்டு வந்தீங்க, அண்ணனும் தங்கையும் குடித்தனம் நடத்துங்க, நான் புறப்பட்டு என் பிறந்த வீட்டுக்கு போயிடுறேன் என பயமுறுத்திவிட்டு போர்வையை இழுத்து முகத்தை மூடிக்கொண்டு படுத்துவிட்டாள். ஒன்றுவிடாத அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த தியாகராஜனின் நெஞ்சம் திகிலில் படபடவென அடித்து கொண்டது. அப்பா கூறுவது போல அத்தையும் தமயந்தியும் ஆற்றிலே விழுந்து உயிரை மாய்த்து கொண்டு விட்டாள். இந்த நினைவு அவனுக்கு மிக பயங்கரமான பல கற்பனைகளை உண்டாக்கவே அவனால் அன்றிரவு சிறிது கூட தூங்க முடியவில்லை. காந்திமதி வீட்டை விட்டு சென்று 2 மாத காலமாகியும் சிவானந்தத்திற்கு அவளை பற்றிய தகவல் ஒன்றும் கிட்டவில்லை.
ஊரிலும் பலர் பலவிதமாக பேசுவதை பற்றி கேள்விப்பட்ட அவரது உள்ளம் வேதனையில் வெந்து உழன்றது. தாம் செய்த காரியம் மிகவும் அக்கிரமானது என எண்ணி தம்மையே கொன்று கொண்டிருந்தார். தமது உள்ள குமுறலை வெளியே சொல்லிக்கொள்ள மனைவியின் கோபத்திற்கு பயந்து ஆறுதல் மொழிகளுக்கு ஏங்கி தவித்த அவர் அந்த சில நாட்களில் பாதியாக இளைத்து போய்விட்டார். பொருளற்ற பேச்சுக்களும் செயல்களும் அவரிடம் அதிகம் காணப்படவே ஊரிலுள்ளவர்கள் சிவானந்தத்திற்கு தங்கையின் மறைவினால் பித்தம் பிடித்துவிட்டது என்றும் பேசிக்கொண்டனர். அமிர்தம்மாளின் வார்த்தைகளை மெய்ப்பிக்கிறவர் போல் சிவானந்தம் ஒரு நாள் ஆற்றுக்கு நீராடச் சென்றவர் திரும்பி வரவே இல்லை. ஞாபக மறதி அதிகமாகிவிடவே நிதானத்தை விட்டு குமிழியிட்டு பெருமெள்ளத்துடன் கரைபுரண்டோடிய ஆற்றில் மிகவும் அபாயமானதொரு சுழலருவியில் நீராட இறங்கிவிட்டார். ஆற்று நீர் வேகமாக இழுத்துச் சென்று விட்டது. நாள் முழுவதும் தேடி சலித்த பின்பு மறுநாள் காலை அடுத்த கிராமத்தின் கரையோரம் இருந்த மரக்கிளை ஒன்றில் சிக்கிக் கொண்டிருந்த அவரது உடலை நண்பர்கள் சுமந்து கொண்டு வருவதைக் கண்ட அமிர்தம் தலையில் அடித்து கொண்டு ஹோவன கதறி எழுதாள். சங்கதியை கேள்விப்பட்டு விரைவாக நமச்சிவாயம் புறப்பட்டு வந்தபொழுது சிவானந்தத்தின் ஈமச்சடங்குகள் முடிந்து 2 தினங்கள் சென்றிருந்தன. துக்கமே உருவாக வீற்றிருந்த அமிர்தம் தமையனை கண்டதும், அண்ணா, இப்படி மோசம் பண்ணிவிட்டாரே, ஒரு பாழுங்கிணத்திலே என்னை கொண்டு வந்து தள்ளின பலனை பாருங்க, எனக்கு இனி யார் கதி என்று கதறி அழுது கொண்டு ஓடி வந்து தரையில் விழுந்தாள். தங்கையை சமாதானப்படுத்திய நமச்சிவாயம், அமிர்தம், அப்படி சொல்லாதே, நான் இல்லையா? உன்னை அனாதையாக போகும்படி நாங்கள் விட்டு விடுவோமா? அவ்வளவுதான் கொடுத்து வச்சது என்று கூறிவிட்டு சுற்றும் முற்றும் பார்த்தான். சிவானந்தத்தின் வீட்டு கூடத்து மூலையிலே நிரம்பி வழிந்து கொண்டிருந்த பெரிய நெற்குதிர் அமிர்தத்தின் இடையில் இருந்த பெட்டிச்சாவி எல்லாவற்றிற்கும் இனி அவன்தான் எஜமான் என்ற ஒரு நினைவு ஏற்படவே சகோதரியின் துயரம் அவனை கொஞ்சமும் பாதிக்கவில்லை. புடவை மூட்டைகளை தூக்கி கொண்டு வெயிலில் அலைவதை விட்டு நிம்மதியாக சாப்பிட்டு கொண்டு அமிர்தத்தையும் அவள் குழந்தைகளையும் அதிகாரம் செய்தபடி ராஜா போல் வாழப்போகும் வாழ்க்கையை எண்ணி உள்ள மகிழ்ந்தான். அமிர்தம், கவலைப்படாதேயம்மா, உன்னை தனியே தவிக்க விட்டு நான் போய்விடுவேனா? பின்னே உடன்பிறப்பு என்று எதற்காக இருக்கிறதாம் என்று கௌரவமாக கூறி தங்கைக்கு அபயமளித்தான். அத்தியாயம் 14. சாதாரண நாட்களிலேயே அண்ணனை கண்டதும் தன் அறிவை இழந்துவிடும் அமிர்தம் கணவனை இழந்த பின்பு அண்ணன் ஆட்டுவிக்கும் ஒரு கைப்பொம்மையாக மாறிவிட்டாள். தன் சகோதரியின் இந்த பலவீனத்தை பெரிதும் பயன்படுத்தி கொண்டு நமச்சிவாயம் காலம் சென்ற சிவானந்தத்தின் சொத்துக்களை கண்டபடி விரயம் செய்து கொண்டு நிம்மதியாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தான். சிவானந்தம் தமது இளைய மனைவியை பிச்சை எடுத்து உண்ணும் அளவுக்கு அவ்வளவு நிர்க்கதியாக விட்டு சென்று விடவில்லை. சில வருடங்களுக்கு முன்பு அவர் தமக்கிருந்த கொஞ்சம் நஞ்சை பூமியையும் தமது வீட்டையும் மனைவியின் பெயருக்கு எழுதி வைத்திருந்தார். தமக்கு திடீரென மரணம் சம்பவித்துவிட்டால் யாருடைய தயையையும் எதிர்பாராது அமிர்தம் சுகமாக வாழ வேண்டும் என்பதுதான் அவரது முக்கிய கருத்தாக இருந்தது.
நமச்சிவாயம் தன் சகோதரி வீட்டில் மகிழ்வாக தன் வாழ்நாட்களை கழிக்க வந்திருந்தான். வேலை செய்து உடலை அலட்டிக்கொள்ள அவன் அங்கு வரவில்லை. சிவானந்தத்தை போல தினசரி வயல்களுக்கு சென்று மேற்பார்வையிடவோ, அறுவடை காலத்தில் வெயிலில் களத்தருகே நின்று கொண்டு கண்காணிக்கவோ அவனுக்கு பிடிக்கவில்லை. மேலும் அவன் நினைத்தபடி பணத்தை எடுத்து தாராளமாக செலவிட சிவானந்தத்தின் பெட்டியில் பணம் தாராளமாக இருக்கவும் இல்லை. இதையெல்லாம் பற்றி யோசித்து அவன் தனக்குள் ஒரு முடிவுக்கு வந்தான். அதன்படியே தன் சகோதரியையும் ஒப்புக்கொள்ளும்படி செய்தான். நிலம் நீர் இதெல்லாம் எதற்கு? நிலங்களின் விலை நாளுக்கு நாள் தலைகீழாய் போய்கொண்டிருக்கிறது. நான் சொல்கிறபடி கேள் அமிர்தம். இந்த நிலத்தை வந்த விலைக்கு விற்று விடுவோம். அந்த பணத்தை வைத்துக்கொண்டு ஒரு லேவாதேவி கடை ஆரம்பிக்கிறேன். பணத்தை நிலத்திலே போட்டு தூங்க வைக்காமே நாலா பக்கமும் போட்டி பொருட்டு கொண்டிருந்தால்தான் பணம் மேலும் பெருகும் என்று உபதேசித்தான். அமிர்தத்திற்கு அண்ணன் சொல்வது மிகவும் சரி என்று படவே அவன் உத்தரவிட்டதுடன் நீட்டிய காகிதத்தில் கையெழுத்து போட இசைந்து விட்டாள். நமச்சிவாயம் அங்கு வந்து தங்கத் தொடங்கிய சில நாட்களில் சிவானந்தத்தின் அருமையான நஞ்சை பூமி கால் விலைக்கு விற்கப்பட்டு அந்த பணம் அவனது கைக்கு போய் சேர்ந்தது. நமச்சிவாயம் தான் ஒரு பெரிய கடைக்காரன் என ஜம்மாக கூறிக்கொண்டு சில நாட்கள் ஊரில் மிகவும் கர்வமாக தெரிந்து கொண்டிருந்தான். கையில் அமிர்தம்மாளின் பணம் தாராளமாக இருக்கவே அவனது நடையுடை பாவனைகள் வேகமாக விருத்தியடைய தொடங்கின. கல்யாண மாப்பிள்ளை போல் நெற்றியில் சந்தன பொட்டும் சரிகைக்கிற வேஷ்டியும் சில்க் ஷர்ட்டும் அங்கவஸ்திரமுமாக வெளியில் தென்பட்டான். அவன் வருவதை தொலைவிலே முன்கூட்டி அறிவிப்பது போல கம்மென்று அத்தர் ஜவ்வாது மணம் அவனது ஆடைகளில் வீசிக்கொண்டிருந்தது. முன்போல அவனது வெற்றிலை பெட்டியில் காய்ந்த வெற்றிலை சருகுகளும் மட்டமான புகையிலை கட்டைகளும் இருக்கவில்லை. துளிர் இளம் வெற்றிலைகளும் வாசனை புகையிலையும் சுண்ணாம்பு வந்து குடியேறி அவனது வெற்றிலை பெட்டியின் அந்தஸ்தையும் ஆகாய அளவுக்கு உயர்த்தி விட்டிருந்தன. வட்டிக்கடை கொடுக்கல் வாங்கல் விஷயமாக சென்று வருவதாக நமச்சிவாயம் அடிக்கடி வெளியூர்களுக்கு சென்று வருவான். திரும்பி வரும் பொழுது வீட்டிற்கு வேண்டிய சாமான்களுடன் பழம், மிட்டாய் முதலியவைகளும் தாராளமாக வாங்கி கொண்டு வருவான். சில சமயம் அமிர்தத்திற்கு முன்னால் 50 ரூபாய் பணத்தை கொண்டு வந்து வெகு அலட்சியமாக போட்டுவிட்டு, அந்த மேலப்பட்டி லட்சுமணன் செட்டியாருக்கு போன மாசம் கடன் கொடுத்த பணத்திற்கு வட்டி கொடுத்தான் என அழுத்தலாக கூறுவான். அமிர்தம் அண்ணனிடம் எதையும் பற்றி தர்க்கித்ததே இல்லை. யாருக்கு எதற்கு எவ்வளவு பணம் வட்டிக்கு அவன் கொடுத்திருக்கிறான் என்று கேட்டுக்கொள்வதே கிடையாது. சில சமயங்களில் அமிர்தத்திற்கு திடீரென சந்தேகமும் கவலையும் ஏற்பட்டு விடுவது உண்டு. என்ன அண்ணா, இந்த வட்டி பணம் யாரிடமிருந்து வந்ததுன்னு சொன்னீங்க என்று அவள் குறுக்கு கேள்வி கேட்டு விட்டால் போதும், நமச்சிவாயம் கோபத்துடன் துள்ளி குதித்து பெரிய ஆர்ப்பாட்டம் செய்ய ஆரம்பித்து விடுவான். அமிர்தம் இப்படி இது என்ன அது என்ன என்று என்னை கேட்டுக்கொண்டே இருந்தா என்னாலே பதில் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. நம்பிக்கையோடு எல்லாத்தையும் என் கையில் ஒப்புவிச்சு விட்டு நீ சும்மா இருந்தால்தானே என்னால் இந்த குடும்பத்தை நிர்வகிக்க முடியும். பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்கல் வாங்கலை பற்றி என்ன தெரிய போகிறது? பணத்தை வச்சு நிர்வகிக்க பெண் பிள்ளைகளுக்கு தெரியுமா?
உன் பணத்தை எடுத்துக்கொண்டு நான் ஓடியா போயிடுவேன்? எனக்கு பொண்டாட்டி பிள்ளைக்குட்டி என்று யாராவது இருக்காங்களா? அதை எடுத்து கொடுத்து விடுவேன்னு நீ பயப்பட. ஒன்றை பத்தாக பெருக்கி உன் வீட்டு பொறுப்பை இவ்வளவு கஷ்டத்துடன் நான் வகிச்சுக்கிட்டு போகிறேன். அதை நினச்சி பார்க்காமே அப்படி ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உன் கையிலேயே எல்லாத்தையும் ஒப்படைச்சு விட்டு நான் இதோ போய்விடுகிறேன், நீயாச்சு உன் குடும்பமாச்சுன்னு நான் உதறிவிட்டு விடுகிறேன் என்று கூச்சல் போட்டு ரகளை செய்தான். அண்ணன் எங்கே தன்னை தனியே விட்டு போய்விடுவானோ என்ற பயத்தில் அமிர்தம் தனக்குள்ளே அவ்வப்போது எழுதும் சிறிய சந்தேகங்களை அடக்கி கொண்டு வாளாயிருக்க வேண்டியிருந்தது. நமச்சிவாயத்தின் தடபுடல் செலவுகளுக்கு சிவானந்தத்தின் பணம் அதிக நாட்கள் கட்டி வரவில்லை. கையில் இருந்த தொகை சீக்கிரமே செலவாகிவிட்டதை உணர்ந்த நமச்சிவாயம் சகோதரியிடம் இன்னமும் கொஞ்சம் நஞ்சம் இருப்பதை விட்டு வைக்க மனமில்லாதவனாய் மேலும் பல சூழ்ச்சிகள் செய்தான். வட்டிக்கு பணம் கொடுத்த இடத்தில் மோசம் செய்து விட்டார்கள் என்றும் அதை வசூலிக்க கேஸ் போட கோர்ட்டிற்கு செல்ல நேரும் என்றும் ஒரு கதையை தங்கையிடம் அளந்துவிட்டு அதற்கு பணம் இல்லாததனால் வாளாயிருக்க வேண்டியிருப்பதாக சலித்து கொண்டான். அண்ணன் கூறியதை நம்பிய அமிர்தத்திற்கு கவலை அதிகமாகிவிட்டது. கஷ்டப்பட்டு சிவானந்தம் தேடி வைத்த சொத்தை எவனோ எடுத்துக்கொண்டு விட சும்மா விடுவதா என உள்ளம் பதைத்த அவள், கேஸ் போட்டு எப்படியாவது கொடுத்ததை திருப்பி வாங்கிடுங்க, அதற்கு பணம் வேணுமே என்று கவலைப்படாதீங்க அண்ணா, இந்த நகை நட்டெல்லாம் இனிமே எனக்கு எதுக்கு, இதையெல்லாம் விற்று கோர்ட்டு செலவுக்கு வைத்து கொள்ளுங்கள் என்று தன் மேலே இருந்த இரண்டொரு தங்க ஆபரணங்களையும் கழற்றி அண்ணனிடம் கொடுத்து விட்டாள். கோர்ட்டுக்கு செல்வதாகவும் வக்கீல் வீட்டுக்கு அலைவதாகவும் சாக்குகள் கூறிக்கொண்டு வெளியில் உல்லாசமாக திரிந்து கொண்டிருந்த நமச்சிவாயம் தன்னுடைய துர்விநியோகங்களுக்கு அமிர்தத்தின் நகைகளை விற்றதுடன் கோட்டில் இருந்த மாடுகள், வீட்டில் இருந்த விலையுயர்ந்த இரண்டொரு தட்டுமுட்டு சாமான்கள் என ஒவ்வொன்றாக விற்று கொண்டிருந்தான். வீட்டின் மீதும் அடமானம் வைத்து கடன் வாங்கி செலவு செய்தாகிவிட்டது. இனி விற்பதற்கோ அடகு வைப்பதற்கோ பொருள் ஒன்றும் கிடையாது என்ற பயங்கர நிலைமை ஏற்பட்டுவிடவே நமச்சிவாயம் மேலே என்ன செய்வது என்று தெரியாது விழித்தான். என்னால் முடியாது, நீ எப்படியோ போ என்று சகோதரி உதறிவிட்டு ஓடிவிட அவனால் முடியவில்லை. கஞ்சியோ கூழோ வேலைக்கு அமிர்தம் ருசியாக சமைத்து போட்டாள். வீட்டை விட்டு வெளியேறினால் சாப்பாட்டிற்கு கூட அவனுக்கு வகையில்லாது போய்விடும் அளவுக்கு அவனது பொருளாதார நிலை வெளியே படுமோசமாக இருந்தது. 3 குழந்தைகளும் 2 பெரியவர்களும் எத்தனை நாட்கள் தான் இருப்பதையெல்லாம் திரட்டி வைத்துக்கொண்டு காலம் கடத்த முடியும்? திடீரென ஒரு நாள் வீட்டிலே அரிசிக்கும் கூட வகையில்லாது போய்விட்டால் எல்லோரும் பட்டினியால் அல்லவா சாக வேண்டி வேறும் என எண்ணி பார்த்த அமிர்தத்தை விசாரம் பிடித்து கொண்டு விட்டது. அண்ணனது கோபத்திற்கும் மனத்தாங்களுக்கும் பயந்து அவன் போன போக்கிற்கெல்லாம் விட்டு பேசாதிருந்த அவள் சகிக்க முடியாமல் ஒரு நாள், அண்ணா, கடன் கொடுத்த பணமெல்லாம் திரும்ப வராது, போனது போகட்டும், கேஸ் கேசுன்னு கொஞ்ச நஞ்சம் இருந்த பணமும் தொலைஞ்சிட்டது, இனிமே நாம இப்படியே இருந்தால் நமக்கு அது என்ன ஆகிறது என்றாள் ஆத்திரத்துடன்.
அவளது வார்த்தைகள் நமச்சிவாயத்தின் குற்றமுள்ள மனத்தை மிகவும் உறுத்தின. எங்கேயாவது வேலை தேடி சம்பாதித்து கொண்டு வந்து தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியது அவன் பொறுப்பு என்பதை அவள் மறைமுகமாக இடித்து காட்டியதைக் கண்டு அவனுக்கு ரோசம் பொத்து கொண்டு வந்தது. தன் வயிற்றுக்கே அவன் இதுவரை உடலை அலட்டிக்கொண்டு சம்பாதிக்க முயற்சித்ததில்லை. துள்ளித் திரிந்த வாலிப பிராயத்திலேயே அவன் உடல் நோக உழைத்து அறியாதவன். வயோதிகத்தை மெல்ல எட்டி பார்த்த அவனது இந்த வயதில் அமிர்தத்தையும் அவளது குழந்தைகளையும் காப்பாற்ற வேண்டி சம்பாதித்து போட அவனுக்கு என்ன பைத்தியமா பிடித்திருக்கிறது? நெற்றி வியர்வை நிலத்தில் விழச் செய்யும் உழைப்பு என்பது நமச்சிவாயத்தின் அகராதியிலேயே கிடையாது. ஆகவே அமிர்தத்தின் வார்த்தைகள் அவனுக்கு கோபத்தை உண்டாக்கின. நீ கேட்கிற இதையே தான் நானும் 4 நாளாக என் மனசை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இப்படியே இருந்தா குடும்பத்தின் கதை என்ன ஆகிறதுன்னு கவலையால் எனக்கு பித்து பிடிச்சு விடும் போல் இருக்குது. இந்த தியாகராஜனுக்கு வயசு இப்போ என்ன ஆகிறது என்று கேட்டான் நமச்சிவாயம். அமிர்தத்தின் மூளையில் கணக்கு என்பது எப்பொழுதும் இடம் கொண்டதில்லை. தன்னுடைய வயது எவ்வளவு என்றே அவளுக்கு தெரியாது. அவள் தன் குழந்தைகளுக்கு என்ன வயது என்று ஒரு நாளும் கணக்கிட்டு பார்த்தவள் அல்ல. அப்படிப்பட்ட அமிர்தம் 10ஓ 15ஓ ஆகிறது என்றாள் அலுப்புடன் பதிலுக்கு. நான் நினச்சேன் ஒரு 13 வயசாவது இருக்கும்னு. எரும மாட்டை போல வயசாகுது இந்த பயலுக்கு. இவனுக்கு பள்ளிக்கூடம் படிப்பதற்கு பள்ளி படிப்பு இந்த காலத்திலே எதுக்கு உபயோகம்? மேலும் நாம் என்ன சிமானா பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திலே ஆசைக்கு படிக்க வைக்க போதும் இவன் படித்தது. படிப்பை நிறுத்தி இந்த பயலை ஏதாச்சும் ஒரு வேலையில் அமர்த்தி விட போகிறேன். இந்த சின்ன வயசிலே உடம்பு வணங்காவிட்டால் பெரியவனாய் போன பிறகு ஒன்றுக்கும் உதவாமல் போய்விடுவான். நான் கொண்டு வந்து போடுகிற இரண்டோட இந்த பயலும் ஏதாச்சும் சம்பாதிச்சு கொண்டு வந்து போட்டால் குடும்பம் கஷ்டமில்லாமல் நடக்கும் என்றான் நமச்சிவாயம். தியாகராஜனின் படிப்பை பற்றியோ அவனது பிற்கால வாழ்க்கையை பற்றியோ அமிர்தத்திற்கு என்றுமே அக்கறை இருந்ததில்லை. கணவன் இறந்த பின்பு அவளுக்கு தன் மூத்தாள் மகன் மீது ஏற்கனவே இருந்த வெறுப்பு 2 மடங்காக அதிகரித்திருந்தது. எனவே அவள் சகோதரனது திட்டத்தை மறுத்து கூறாது அதை அப்படியே ஒப்புக்கொண்டு விட்டாள். அத்தை காந்திமதியையும் ஆருயிர் தோழி தமயந்தியையும் இனி காணப்போவதில்லை என்ற ஏக்கத்தினால் உருகி கொண்டிருந்த தியாகராஜன் வாழ்க்கை தந்தையின் மறைவுக்கு பிறகு மிகவும் மோசமாகிவிட்டிருந்தது என விவரிக்க தேவையில்லை. நமச்சிவாயத்தின் அதிகாரத்திற்கு உட்பட்டிருந்த அந்த வீட்டில் அந்த சிறுவன் அடிமையிலும் கேவலமாக நடத்தப்பட்டான். மாமனின் வார்த்தைகளே சட்டமென இருந்த அந்த வீட்டில் பெரியவர்கள் செய்ய வேண்டிய பல வேலைகள் அந்த சிறுவன் தலையிலே சுமத்தப்பட்டன. காலையில் எழுந்ததும் ஆற்றிலே குளித்துவிட்டு தாயார் போட்ட பழைய அமுதை சாப்பிட்டுவிட்டு 3 மைல்கள் ஓடிச் சென்று கடை சாமான் வாங்கி வர வேண்டும். பள்ளிக்கூடம் செல்வதற்கு முன் தோட்டத்து செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சிவிட்டு நமச்சிவாயத்தின் ஆடைகளை கிணற்றடியில் சோப்பு போட்டு தோய்த்து உலர்த்த வேண்டும். நினைத்த பொழுது மாமன் ஏவிய இடங்களுக்கு ஓடிச் சென்று வர வேண்டும் என இரவு படுக்கப் போகும் வரை வேலைகள் இருந்து கொண்டே இருந்தன.
தியாகராஜன் இந்த வேலைகளை எல்லாம் பொருட்படுத்தாது செய்து கொண்டிருந்தான். ஆனால் சில சமயம் தன் சிறிய தாயார் ஏவும் சில வேலைகளை செய்ய அவனுக்கு மிகவும் அவமானமாக இருந்தது. பெண் குழந்தைகளைப் போல் வீட்டை பெருக்கவும் பாத்திரங்களை தேய்த்து கழுவி வைக்கவும் அவளை தாயார் ஏவும் பொழுது வெட்கத்தினால் உள்ளம் கூசி அவனுக்கு அழுகையே வந்தது. ஆனால் அந்த வேலைகளை செய்ய மாட்டேன் என புரட்சி செய்ய அவனால் முடியவில்லை. இரண்டொரு முறை எதிர்த்து பேசியதற்காக நமச்சிவாயத்திடம் செம்மையாக பூசிகள் வாங்கி கொண்ட பின்பு தியாகராஜன் எதிர்ப்பதன் பலனை பூரணமாக அறிந்து கொண்டிருந்தான். இஷ்டமில்லாத கடின வேலைகளை செய்யும்படி மாமா ஏவும் பொழுதெல்லாம் அடிகளுக்கு பயந்து கொண்டு அழுத வண்ணம் மாமன் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தான். அந்த வேளையில் அவனது இளம் உள்ளம் அத்தையையும் தமயந்தியும் எண்ணி ஆறா துயரம் அடைவதுண்டு. அத்தை மட்டும் இப்பொழுது இங்கே இருந்தால் இப்படி நடக்குமா? அத்தை வெகுநேரம் நான் பட்டினியாக இருப்பதைக் கண்டு பேசாமல் இருந்திருப்பாளா என்று காந்திமதியை பற்றி அடிக்கடி எண்ணி மனமேங்கி தவித்தான் அப்பேதை பாலகன். நமச்சிவாயத்தின் திட்டப்படி தியாகராஜனின் படிப்பிற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. அருகில் இருந்த கிராமத்தில் மளிகை கடையொன்றில் சாமான்களை எடுத்துக் கொடுக்கும் வேளையில் மாசம் 8 ரூபாய் சம்பளத்தில் மாமாவின் முயற்சியால் அமர்த்தப்பட்டான். கடைக்கார செட்டியார் மிகவும் கண்டிப்பான முதலாளியாக இருந்தார். காலை 7 மணியிலிருந்து இரவு 7 மணி வரை மிகவும் வேலை கொடுத்தார். சிறு பையன் எனவும் இறங்காது கொடுக்கும் சம்பளத்திற்கு தியாகராஜனிடம் வேலை வாங்கி கொண்டார். கடைசியில் முதலாளியின் கண்டிப்பும் வசைமொழியும் கேட்டு அலுத்துச் சோர்ந்து இரவு வீடு திரும்பும் அந்த சிறுவனை ஆறுதல் மொழி கூறி வரவேற்க யாரும் இல்லை. அதற்கு பதில் எப்பொழுது தவறு செய்வான் என எதிர்பார்த்து நிற்பவர் போல் நமச்சிவாயம் ஒரு சிறு விஷயத்தை கூட பெரிதாக அமர்க்களப்படுத்தி தன்னுடைய அதிகாரத்தை நிலைநாட்ட சதா அந்த சிறுவனை தண்டித்த வண்ணம் இருந்தான். கருணை என்பதையே அறியாத அமிர்தமும் தியாகராஜனை மாமன் போட்டு நைய புடைப்பதை தடுக்காது வேடிக்கை பார்ப்பது வழக்கமாகிவிட்டது. வெளியில் வேலை, வீட்டில் வசைமாரி, தண்டனை என்பதை தவிர வேறு ஒன்றுமே அறியாத தியாகராஜனுக்கு வாழ்வு ஒரு பெரும் சிறையாக இருந்தது. அந்த சிறையினின்றும் விடுதலை அடைந்து வெளியே ஓடிவிட அவனது இளம் உள்ளம் தவியாய் தவித்து கொண்டிருந்ததை அறியாத அமிர்தமோ நமச்சிவாயமோ கண்டுகொள்ளவே இல்லை. ஒரு நாள் மாலை தியாகராஜன் வேலைக்கு கடைக்கு சென்றதும் முதலாளி தன் வரவிற்கு கோபத்துடன் காத்து கொண்டிருப்பதைக் கண்டான். பெட்டியில் இருந்த சில்லறையில் 4 அணா நாணயம் குறைந்து காணப்பட்டதை அறிந்த அவர் அதை தியாகராஜன் தான் எடுத்திருக்க வேண்டும் என எண்ணி ஆத்திரத்துடன் இருந்தார். ஏண்டா பயலே, எங்கேடா அந்த நாலனா, திருட்டு நாயே என கையை ஓங்கி பலார் பலார் என 4 அறைகள் வைத்தார். வலியினால் ஏற்பட்ட ஆத்திரத்தில் வெகுண்டு முதலாளி மீது பாய்ந்து விட்டான் தியாகராஜன். செட்டியார் மறுபடியும் கையை ஓங்கும் முன் அவரது கையை ஆங்காரத்துடன் இரத்தம் வரும் வரை அழுத்தி கடித்து விட்டான். அடே பாவி, கையை விடுடா என்று கதறிக்கொண்டு தம்மை விடுவித்து கொண்ட செட்டியார் அவனை பிடிக்கும் முன் ஒரே பாய்ச்சலில் பித்தம் பிடித்தவன் போல் தெருவில் பாய்ந்து ஓடத் தலைப்பட்டான்.
பிடி பிடி என கத்திக்கொண்டு இரண்டொருவர் தொடர்ந்து ஓடி வருவதற்குள் தியாகராஜன் தெருமுனையை தாண்டி அருகில் இருந்த ஒரு சந்திற்குள் சென்று மறைந்து கொண்டு விட்டான். அவனுக்கு ஏற்பட்ட பயத்தில் நெஞ்சு திக் திக் என அடித்து கொண்டது. உடல் முழுவதும் வேர்வை அரும்பி ஆறாக வழிந்தோடியது. நா வறண்டு தொண்டை காய்ந்து போயிற்று. சூரியன் அஸ்தமிக்கும் வரை திருடனை போல் அந்த சந்திலே ஒளிந்து கொண்டு நின்ற அவன் இருட்டிய பின்பு மெல்ல தெருவுக்குள் எட்டி பார்த்தான். தன்னை யாரும் கவனிக்கவில்லை என நிதானித்த பின்பு தெருவிற்குள் வந்த அவனுக்கு எங்கே போவதென்றே விளங்கவில்லை. இவ்வளவு நடந்த பின்பு வீட்டிற்கு அவன் எந்த தைரியத்தில் போவான்? இதற்குள் நடந்ததை கேள்விப்பட்டிருக்கும் நமச்சிவாயமும் அமிர்தமும் அவனை எப்படி வரவேற்பார்கள் என்பதை எண்ணும் பொழுதே கிளியினால் அவன் மேனி சிலிர்த்தது. அத்தை மட்டும் இப்பொழுது இருந்தால் நிரபராதியான என்னை இப்படி தண்டித்த அந்த முதலாளியை சும்மா விட்டு விடுவாங்களா என எண்ணிக்கொண்ட அவனது புண்பட்ட உள்ளம் ஆறுதல் மொழிக்காக ஏங்கியது. கண்களில் நீர் பொங்க துக்கம் நெஞ்சை அடைக்க அந்த சிறுவன் வீட்டுக்கு செல்ல அஞ்சி கால் வந்த வழியே நடந்து சென்றான். மனம் வெறுத்துச் செல்லும் தியாகராஜனின் நிலை இனி என்னவாகும்? தொடர்ச்சி அடுத்த காணொளியில். நன்றி.